வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசியில் புதன் பகவான் சஞ்சாரம். இதனால் மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், விருச்சிகம் ஆகிய இந்த 5 ராசிக்காரர்கள் நிதி நெருக்கடியை சந்திக்க இருக்கிறார்கள். சற்று எச்சரிக்கையுடனும் ஜாக்கிரதையாகவும் செயல்பட வேண்டிய சூழல் அறிந்து செயல்பட வேண்டும். சூரிய குடும்பத்தில் மொத்தம் 9 கிரகங்கள் இருக்கின்றன. இருப்பினும் 7 கிரகங்கள் மட்டுமே பெரியதாக பார்க்கப்படுகிறது. இவற்றில் 2 கிரகங்கள் நிழல் கிரகங்களாக இருக்கின்றன. அவை ராகு மற்றும் கேதுவாக இருக்கிறது. இந்த மே மாதத்தின் புதன் பயிற்சி நடைபெறுகிறது. இது பணம் தொடர்பான சில கையொப்பங்களில் உள்ளவர்களுக்கு சாதகமற்றதாக இருக்கும். மே 31, 2022 மதியம் 12:02 நேரத்திற்கு புதன் ரிஷபராசியில் நுழைகிறார். அது சமயம் மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், விருச்சிகம் ஆகிய ராசிகளில் உள்ளவர்கள் இந்த புதன் சஞ்சாரத்தால் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள். மேஷராசி, இந்த நேரத்தில் உங்கள் சேமிப்பு மற்றும் செலவுகளை நீங்கள் சமநிலைப்படுத்துவது உங்களுக்கு சவாலாக இருக்கும். இதுகாரம் அதிகரித்து வரும் செலவுகளை எதிர்கொண்டு பணத்தை சேமிக்க இயலாமையின் விளைவாக நீங்கள் மிகுந்த மன அழுத்தத்தை அனுபவிக்கும் சூழலும் இருக்கிறது. மேஷராசி மக்கள் தங்கள் பணம் சம்பாதிப்பது சாத்தியம் என்றாலும் செலவுகள் மற்றும் வருவாயை கட்டுக்குள் வைத்திருப்பதில் பல சிக்கல்கள் நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. இதனால் உங்கள் மனம் வருத்தம் வரும். மேஷராசி மக்கள் தங்களிடம் உள்ள செலவினங்களை நிர்வகித்து சேமிப்பில் கவனம் செலுத்தினால் சற்று நல்லதாக இருக்கும். அதற்கு தகுந்தவாறு நீங்கள் செயல்பட வேண்டும். செலவுகளில் சிறிது கட்டுப்பாடு அவசியம் என்பதை உணர்ந்து மேஷராசி மக்கள் அதில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த அர்த்தத்தில் உங்கள் நிதி நிலையை நீங்கள் செயல்படுத்தினால் சிறப்பாக உங்களால் சேமிக்க முடியும். இல்லையேல் பொருளாதார கஷ்டத்திற்கு உள்ளாக நேரிடும். அடுத்து மிதுனம். மிதுன ராசி மக்களுக்கு ரிஷபராசியில் புதன் பயணம் செய்யும் இந்த காலத்தில் அதிக பலன் ஏதும் இருக்காது. உங்களின் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. கூடுதலாக உங்கள் பணத்தின் பெரும்பகுதி பரிந்துரைக்கப்பட்ட மருந்துகள் மற்றும் மருத்துவ பராமரிப்பு அல்லது கடன்களுக்கு செல்ல வேண்டிய சூழல் இருக்கிறது. இதன் விளைவாக மிதுன ராசி மக்கள் பண சிக்கல்களில் சிக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. இதன் காரணத்தால் மிதுனராசி மக்கள் தங்கள் கடமைகளை நிறைவேற்ற முடியாமல் மற்றொருவரிடம் கடன் வாங்க வேண்டும். சிலர் கடன் வாங்கி கடனை அடைக்கக்கூடிய சூழலும் செல்வார்கள். ஆகவே மிதுனராசி மக்கள் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இத்தகைய பொருளாதார நிதி சிக்கல்களை சந்திக்கும் மிதுனராசி மக்கள் கொஞ்சம் மனச்சோர்வுடனும் வாழ்வில் சுமையாகவும் உணர்ந்து செயல்படுவார்கள். கவலைப்பட ஒன்றும் இல்லை. உங்கள் செலவுகள் ஈடுகட்ட நீங்கள் கடன் வாங்க வேண்டியிருக்கும். நிதானமாக சிந்தித்து எவ்வளவு கடன் வாங்க வேண்டும், அதை எவ்வாறு திருப்பி செலுத்துவது என்பதை திட்டமிட்டு செயல்படுத்தினால் உங்களுக்கு அது நன்மையாக இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன். அடுத்து சிம்மம். சிம்மராசி மக்களுக்கு இந்த புதன் பயிற்சி அவ்வளவு அதிர்ஷ்டமானதாக இருக்காது. பொருளாதாரத்தில் சிரமத்தை கொண்டு வந்து சேர்க்கும். நஷ்டம் தவிர உங்கள் செலவுகளையும் சமாளிக்க வேண்டிய நேரமாக இது இருக்கிறது. சிம்மராசி மக்கள் கவனத்துடன் இருக்க வேண்டும். இல்லை என்றால் சாத்தியமான இழப்புகளை தவிர்ப்பதற்காக இந்த காலகட்டத்தில் நீங்கள் பொருளாதார நிதி சார்ந்த முடிவுகளை எடுப்பதை தவிர்ப்பது நலமாகும். எக்காரணம் கொண்டும் நிதி முதலீடுகளை நீங்கள் செய்வது நலமாக இருக்காது. இந்த நேரத்தில் பணம் சம்பாதிக்கும் திறன் சிம்மராசி மக்களுக்கு அதிகமான சிரமங்களை வழங்கக்கூடும். எனவே இந்த புதனின் இந்த பயணம் என்பது ஒட்டுமொத்தமாக சிம்மராசி மக்கள் தங்கள் பொருளாதார நிதி நிலைமைக்கு சாதகமற்றதாக இருக்கிறது என்பதை உணர்ந்து சேமிப்பில் கரையாமல் கடன் வாங்காமலும் உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்தி வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து துலாம். துலாம் ராசி மக்கள் இந்த புதனுடைய பயணத்தில் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று அறுதியிட்டு கூற முடியாது. இதனால் இந்த கட்டத்தில் உங்கள் செலவுகள் கணிசமாக அதிகரிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. செலவுகளை சந்திக்கும் நேரத்தில் சற்று கட்டுப்பாட்டுடன் செயல்பட வேண்டும். நீங்கள் மேலும் அவற்றை தொடர்ந்து செலவு செய்வதற்கு உண்டான வழிமுறைகளை தடுக்க வேண்டும். இதன் விளைவாக நீங்கள் ஒரு பெரிய மன அழுத்தத்தை அனுபவிக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. ஆகவே செலவுகளை சற்று கவனமுடன் இருந்து உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதனால் மனச்சோர்வு, மன அழுத்தம் அடைந்து இதனால் தேவையற்ற பல நோய்கள் உருவாக வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்தில் துலாம் ராசி மக்கள் பயணத்தின் போது சில பொருளாதார இழப்புகளும் ஏற்படுவதற்குண்டான நிகழ்வுகள் இருக்கிறது. ஆகவே பணத்தை பற்றி அதிகமாக கவலைப்படாமல் பணத்தை அதிகமாக பயணத்தில் எடுத்துச் செல்வதை தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பயணத்தின் போது எச்சரிக்கையுடனும் கவனமாக இருங்கள் மற்றும் எந்த வகையிலும் பொறுப்பற்றவர்களாக இருப்பதை தவிர்க்க வேண்டும். பொருளாதார நிதி மூலோபாயத்தை உருவாக்கி பணத்தை செலவிலிருந்து நீங்கள் வெளிவருவதற்குண்டான சூழ்நிலையை உருவாக்கி சேமிப்பில் அக்கறை கொண்டு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து விருச்சிகம். விருச்சிக ராசி மக்களுக்கு புதன் இந்த பயிற்சியின் போது பண விஷயத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். விருச்சிக ராசி மக்கள் தங்கள் பணம் மிகவும் மலிவாக இருக்கக்கூடிய தன்மையாக தருணமாக இது இருக்கிறது. உங்களுக்கு தேவைக்கு தகுந்த பணம் இல்லாமல் பற்றாக்குறையுடன் தான் செயல்படுவீர்கள். ஆகவே இந்த நேரத்தில் விருச்சிக ராசி மக்கள் புதிய முதலீடுகள் குறித்து எந்த விதமான முடிவும் வாக்குறுதியும் யாருக்கும் எதற்கும் தர வேண்டாம். இது கொடுத்து விட்டால் பிறகு அதற்காக கடன் வாங்க வேண்டிய சூழல் இருக்கிறது. ஆகவே வாக்குகளை நிதானமாக செயல்படுத்த வேண்டும். இது தவிர விருச்சிக ராசி மக்கள் பண விஷயங்களில் கவனமாக இருங்கள். எக்காரணம் கொண்டும் அவசரப்பட வேண்டாம். நீங்கள் பணத்தை பொறுத்தவரை நீங்கள் எப்போதும் விவேகத்துடனும் உண்மை உணர்ந்தும் செயல்பட வேண்டும். இதனால் உங்களுடைய ஆபத்தை குறைக்க முடியும். உங்கள் பொருளாதார நிதி நிலைமை நிர்வகிக்கவும் நீங்கள் ஒரு நல்லதொரு நிதி திட்டத்தை உருவாக்கி அதை செயல்படுத்த வேண்டும். இதனால் நீங்கள் நலமுடனும் உங்களுடைய வாழ்க்கையை கடன் இல்லாமலும் செயல்படுத்த முடியும். ஆக மேற்கூறிய இந்த 5 ராசிக்காரர்களும் தங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தி வாழ்ந்தால் சுபிட்சமாக வாழலாம் என்று கூறிக்கொள்கிறேன். ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நல விரும்பிகளும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்புகள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.